என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் அதில் போயிட்டு agristack அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் மொபைல் ஃபோனில் கூட இந்த ப்ராசஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மொபைல் ஃபோனுமே இது ஒர்க் ஆகும். அதில் போயிட்டு agristack அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்கன்னா ஃபார்மர்ஸ் ரெஜிஸ்ட்ரி agristack அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் வரும். ஸோ இதை கிளிக் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. நான் ரைட் கிளிக் பண்ணி நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். மொபைல் ஃபோனுமே பண்ணலாம், மொபைல் ஃபோனில் நல்லா தான் ஒர்க் ஆகும். ஸோ மொபைல் ஃபோனுமே நீங்கள் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இப்படி தான் வரும், யூசர் இன்டர்ஃபேஸே இப்படி தான் வரும். இதில் வந்து ஆஃப் அஃபிஷியல் லாகின் மட்டும் தான் நமக்கு இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. ஃபார்மர்ஸ் லாகின் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் நமக்கு ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணோடனே அதை பற்றி நானும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் லாகின் வித் சிஎஸ்சின்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒர்க் பண்ணலை. இப்போதைக்கு நமக்கு dashboard பார்த்துக்கலாம், என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். இது ரெண்டு தான் இப்போதைக்கு இதில் ஒர்க் ஆகுது. மீதி எல்லா ஆப்ஷன்ஸுமே போக போக கொடுப்பாங்க. இப்போ தான் தமிழ்நாடு ஃபுல்லாக முகாம் அமைச்சு வந்து எல்லா ஃபார்மர்ஸும் இதில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்மர்ஸ் லாகின், சிஎஸ்சி லாகின் இதெல்லாமே எனபிள் பண்ணி விடுவாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து இந்த dashboard இருக்குல்ல, இது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் dashboard பற்றி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இந்த dashboard நீங்கள் கிளிக் பண்ண உடனே total today total today's enrolment எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த டாப் கார்னரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்டாஸ் எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிஎம் கிசான் பெனிஃபிட்ஸஸ், அதாவது பிஎம் கிசான்ல வருட வருடத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா நாலு மாசத்துக்கு ஒரு தடவையோ கொடுப்பாங்கல்ல, பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு கொடுப்பாங்கல்ல. பிஎம் கிசான் திட்டத்துல வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வாங்குற விவசாயிகள் எவ்வளவு பேர் இதை வந்து என்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஸோ டோட்டலா எஸ்டர்டே எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் பிஎம் கிசான் வாங்குறவங்க இது வரைக்கும் என்ரோல் பண்ணியிருக்காங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். அதுமாதிரி ஃபார்மர்ஸ் ஐடி சென்டர் எத்தனை இருக்குது, அது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் மோடில் ஆப்ரேட்டர்ஸ் தான் இப்போதைக்கு எல்லாமே ஆப்ரேட்டர்ஸ் வச்சு தான் பண்ணுறாங்க. ஃபார்மர்ஸ் செல்ஃப் செல்ஃபாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் எதுவும் கொண்டு வரல. மேபி ஃபியூச்சரில் அதை கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் farmers enrolment top five districts என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்டாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, மூவாயிரத்தி இரநூத்தி மூணு விவசாயிகள் இது வரைக்கும் இதில் பதிஞ்சிருக்காங்க. ரெண்டாவதா இருக்கிறது கன்னியாகுமரி, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் இது வரைக்கும் பதிஞ்சிருக்காங்க. மூணாவதா இருக்கிறது கள்ளக்குறிச்சி, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு விவசாயிகள் பதிஞ்சிருக்காங்க. நாலாவது இடம் நம்ம மாவட்டம் விழுப்புரம். ஸோ விழுப்புரத்துல ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு விவசாயிகள் பதிஞ்சிருக்காங்க. இந்த டேட்டாஸ் வந்து நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் போது இருக்கிறது தான் சொல்றேன். மேபி நீங்க பார்க்கும்போது இந்த டேட்டாஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கடலூர், கடலூர்ல வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது விவசாயிகள் இது வரைக்கும் என்ரோல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் farmer enrolment bottom five district இது வரைக்கும் கம்மியா யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீலகிரியில எண்பத்தி மூணு பேர் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறையில நூத்தி நாலு பேர் பண்ணியிருக்காங்க. தேனியில நூத்தி எட்டு பேர், கோயம்புத்தூர்ல நூத்தி இருபத்தி எட்டு பேர், நாகப்பட்டினம் நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். இது ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அகைன் அகைன் சொல்றேன், இந்த டேட்டாஸ் நீங்க பார்க்கும் போது சேஞ்ச் ஆகலாம். நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது என்ன இருக்கோ அதுதான் சொல்றேன். நீங்க இந்த வெப்சைட்ல போய் செக் பண்ணும் போது இந்த டேட்டாஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். ஏன்னா எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த வெப்சைட் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம ரீலோட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து நமக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு இதுவா சேஞ்ச் ஆகி தான் இருக்கும்.